Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஒரு கேம் பார்க்க போகிறோம்.
யூஸ்வலாக வியூவர்ஸ், நம்ம பேசும் பொழுது சுத்தமான தமிழ்லையோ சுத்தமான ஆங்கிலத்திலையோ பேசுவதில்லை. ஒரு சில வார்த்தைகளை நம்ம தமிழும் ஆங்கிலமும் கலந்து பேசுகிறோம். அதை நம்ம ஜோக்குக்கு தங்கிலீஷ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். தம்பி ரெடியா சொல்கிறதுக்கு?
ம் ரெடி. ம்.
உனக்கு தெரியுமா என்னென்ன வார்த்தைகள்னு?
ம் தெரியும்.
சொல்லிடுவியா?
ம்.
சரி, இப்போ புக்கு எங்கேப்பா இருக்குது?
மேல் டாப்பில்.
டீப்பா எங்கேப்பா இருக்குது?
நடு சென்டர்.
குடம்?
அண்டர் கீழே.
சைக்கிள் ஏன் வரல இன்னைக்கு?
சக்கரை வீல் சுற்றலை.
கேசவ பாத்தியா?
He is coming, வந்துட்டுருக்கான்.
எது எ- எதுலேருந்து எப்படி இறங்கி வந்த?
ஸ்டெப்ஸ், படியில்.
டிவியில் என்ன பார்த்த?
செய்தி, நியூஸ்.
பொதுவாக கடைகளுக்கெல்லாம் போனால் கதவுல என்ன எழுதியிருக்கும் தெரியுமா?
புல், இழு. புஷ், இழு.
இன்னொரு பக்கம்? சரி.
புஷ், தள்ளு.
யூஸ்வலாக கேஜி டீச்சர்ஸ் சின்ன குழந்தைங்களுக்கு கிளாஸஸில் எப்படி நடத்துவாங்கன்னு தெரியுமா?
Take your book, புத்தகத்தை எடு. ரைட், எழுது.
Okay, follow my channel, subscribe my channel.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.